Friends, welcome to Sandhya Kutty channel. இன்றைக்கி நம்ம Sandhya Kutty Channel மூலிமா ஒரு சூப்பரான டேஸ்டியான முறுக்கு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த முறுக்கு பார்த்திங்களான்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டேன். இரநூத்தி ஐம்பது கிராம் உள்ள கப் ஒன்று எடுத்து வச்சுருக்கேங்க. அது நிரம்ப வந்து நான் அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். வீட்டில் அரைச்ச அரிசி மாவுதுங்க, பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ அதே கப்பால் அரை கப்பை விட கொஞ்சம் குறைவாக வந்து கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதையுமே வந்து இதோடு நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதுக்கு ஒரு பேஸ்ட் வந்து நம்ம ரெடி பண்ணணுங்க. காரத்துக்கு ஏற்ப வந்து வரமிளகாய் எடுத்துக்கோங்க. ஆறு வரமிளகாய் எடுத்திருக்கேன். நாலஞ்சு வெள்ளைப்பூண்டு தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு வடிகட்டி வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பேஸ்ட்டை வந்து வடிகட்டிக்கலாம். எதுக்காக வடிகட்டிக்கிறோன்னு பார்த்தீங்களான்னா, இப்போ நம்ம அந்த சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து சேர்த்துருக்கிறதுனால இந்த திப்பிகள் வந்து நம்ம முறுக்கு பிழியும் போது ஒரு வேளை வந்து அடைச்சிக்கிச்சுன்னா பிழியறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்ம இது போல் வடிகட்டி எடுத்துக்கலாம். ஸ்பூனை வச்சு அழுத்தி விட்டுக்கலாங்க. அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா இறங்கும். இப்போ நம்ம வெள்ளை பூண்டு சேர்த்துருக்கிறதுனாலையும் நமக்கு ஒரு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கிட்டோம். நம்மளுக்கு இந்த விதைகள் வந்து தேவையில்லை. முறுக்குக்கு தேவையான அளவுக்கு நம்ம சால்ட்டு வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு ஒரு சின்ன டீஸ்பூனில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஃப்ளேவர் வந்து பிடிக்கும்னு நினச்சிங்களன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள், டைஜஷன் வந்து நல்லாவும், அதனால் பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ முறுக்கு சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக இருக்கிறதுக்காக நான் கருப்பு எள் வந்து சேர்த்துக்கிறேங்க. அதுவுமே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாம் சேர்த்துட்டு முறுக்கு செய்யறதுக்காக ஆயில் வந்து நான் சூடுபடுத்தி வச்சுருக்கேங்க. அதிலிருந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா இது போல் வந்து சுட சுட இருக்கணும். அது போல் இருந்தால் தான் நல்லா கிறிஸ்பியாக நமக்கு முறுக்கு வந்து கிடைக்குங்க. இப்போ இது எல்லாம் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கலந்து விட்டுக்கிட்ட பிறகு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து முறுக்கு மாவு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நான் இது கூட சேர்க்குற தண்ணின்னு பார்த்தீங்களான்னா நான் வார்ம் வாட்டர் தாங்க சேர்த்துக்க போகிறேன். நல்லா கிறிஸ்பியாக வந்து நமக்கு சாஃப்டாக கிடைக்கும். கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ கைகளை வச்சு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. அதிகமான சூடு இருக்கக்கூடாது, வெது வெதுப்பான தண்ணி நம்ம எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாம் வந்து இந்த மாவோடு நல்லா கலந்து வர்ற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நம்ம மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். மேல் மாவு காஞ்சி வராமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக நம்ம ஆயில் சேர்த்து மாவுக்கு மேலே வந்து கொஞ்சமாக நம்ம ஆயில் வந்து சேர்த்து விட்டுக்கலாம். இது போல் நம்ம சேர்த்து நல்லா இது போல் மாவை வந்து நல்லா உருட்டி வைக்கும் போது கொஞ்சம் கூட மாவு வந்து காஞ்சி வராமல் இருக்கும். இப்போ நம்ம முறுக்கு பிழிய ஆரம்பிச்சிடலாங்க. இது போல் நான் ஸ்டார் அச்சு தான் எடுத்திருக்கேன். இப்போ அதை அதை நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். இது போல் போட்டு விட்டுக்கிட்டு உள்ளே வந்து மாவு ஒட்டி வராமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக நம்ம ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இது போல் வந்து நம்ம ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க மாவு வந்து ஒரு முக்கால் அளவுக்கு நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். இது பூண்டோட ஃப்ளேவர் வந்து நம்ம சேர்த்துருக்கிறதுனால டேஸ்ட் வைஸாக பார்த்தீங்களான்னா ரொம்பவே அருமையாக இருக்குங்க. பாருங்கள், இது அளவுக்கு நம்ம ஃபில் பண்ணிக்கணும். இப்போ நம்ம முறுக்கு பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம முறுக்கு வந்து ஒட்டி வராமல் இருக்கிறதுக்காக பிளேட் மேலே கொஞ்சமாக ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது போல் நம்ம செய்து எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம ஆயில் வந்து சூடுபடுத்தி வச்சுருக்கோம், அதில் நம்ம சேர்த்து விட்டுடலாம். பாருங்கள், ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க மாவு வந்து அப்படியே நம்ம சேர்த்து விட்டுடலாம். மீடியமான ஹீட்லேயே இருக்கட்டுங்க. அதே போல் ஒவ்வொன்றா நம்ம செய்து செய்து நம்ம போட்டு விட்டுக்கலாங்க. நீங்கள் சின்ன சின்ன சை சைஸாகவும் செய்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம இதை ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. போட்ட உடனேவும் திருப்பி விட்டுறக்கூடாது, ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ இந்த முறுக்குமே நம்ம திருப்பி விட்டுடலாங்க.
பாருங்க, நம்ம ஃபஸ்ட்டு பிழிஞ்சு விட்டோம் இல்லைங்களா, அந்த முறுக்கு வந்து நல்லாவே வெந்து வந்துருச்சு, சலசலப்பும் அடங்கி வந்துருச்சு பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இதை வெளியே எடுத்துடலாம். அது வெந்து வந்துருச்சே இல்லைன்ட்டு நம்ம பார்க்கறதுக்காக அந்த சலசலப்பு வந்து நல்லா அடங்கி வரணுங்க. அப்போ தான் நமக்கு முறுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக நமக்கு கிடைக்கும். பாருங்க, நல்லா வெந்து வந்துருச்சு, பபுள்ஸும் வந்து நல்லா அடங்கி வந்துருச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம முறுக்கை வெளியில் எடுத்துடலாம். இதே போல் எல்லா முறுக்குகளையும் நம்ம செய்து முடிச்சுட்டு பார்க்கலாங்க. டேஸ்ட் வைஸாக பார்த்தீங்களான்னா அவ்வளோ பக்காவாக இருக்குங்க. பாருங்க, நம்ம இன்னொரு மெத்தட்லேயும் நம்ம செய்யலாம். இப்போ வந்து மீடியத்தை விட ஃப்ளேம் வந்து கொஞ்சம் குறைவாக வச்சுக்கோங்க. நான் அப்படியே வந்து டைரெக்டாக வந்து பிழிஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த முறுக்கு இதை எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே பிழிஞ்சு விட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்குங்க. சின்ன சின்னதாக இருந்தால் பிள்ளைங்க வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் வந்து நான் சின்ன சின்ன பீஸுகளை நான் செய்து எடுத்துக்கிறேன். ஃப்ளேம் வந்து ரொம்பவே குறைவாக இருக்கட்டுங்க. பாருங்கள், டைரெக்டாக நம்ம அப்படியே பிழிஞ்சு எடுத்துக்கிட்டோம். இது போல் சின்ன நல்லா வந்து ஸ்மால் பீசஸாக வந்து முறுக்கு இருந்ததுன்னா பிள்ளைங்க வந்து ஒவ்வொரு கடிக்குமே வாயில் போடும்போது நிறைய வந்து சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ரொம்பவே விருப்பமானதாகவும் இருக்கும். இப்போ இதுவுமே வந்து மீடியமான ஃப்ளேமில் இப்போ வச்சுக்கலாங்க. வச்சுட்டு நம்ம அதுவாக வந்து கொஞ்சம் நல்லா வெந்து வந்த பிறகு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இல்லை நீங்கள் ப்ராப்பராக வந்து முறுக்கு போலே வந்து நல்லா வந்து பிழிஞ்சு எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்களான்னா தனியாக கூட நீங்கள் பிழிஞ்சு எடுத்துட்டு பிறகு வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா வெந்து வரட்டும். ரொம்பவே டேஸ்டியான கிறிஸ்பியான ஸ்மால் சைஸ் முறுக்கு வந்து நம்ம செய்து முடிச்சிட்டுங்க. உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்கள் முறுக்குகளை செய்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு டேஸ்ட் வைஸாக பார்த்தீங்களன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. ரொம்பவே கிறிஸ்பியான டேஸ்டியான இந்த முறுக்கு பார்த்தீங்களான்னா சிம்பிளான ரெண்டு இன்க்ரீடியன்ஸை வச்சு அரிசி மாவு கொஞ்சம் கடலை மாவும் கொஞ்சம் இருந்தால் போதுங்க. ரொம்பவே அருமையான முறுக்கு வந்து நம்ம செய்து முடிச்சிடலாம். நம்ம எடுத்திருக்கிற அளவு என்னன்ட்டு பார்த்தீங்களான்னா இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு தாங்க நம்ம அரிசி மாவை எடுத்துக்கிட்டோம். பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு முறுக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இனிமேல் வந்து நம்ம முறுக்கு இதை ஸ்நாக்ஸு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்களன்னா டக்குன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் இதை வந்து நம்ம செய்து முடிச்சிடலாங்க. பாருங்கள், குட்டி குட்டி முறுக்காக வந்து நம்ம செய்து எடுத்திருக்கோம். கடைகளில் கிடைக்கிற மாதிரி நம்ம செய்து எடுத்திருக்கோங்க. அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் நொறுக்கி காமிக்கிறேன் பாருங்கள்.
பாருங்கள், சூப்பராக எவ்வளோ அழகாக வந்து உடஞ்சி வருதுன்னு சொல்லிட்டு. இந்த டேஸ்டியான முறுக்கு ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது போல் சிம்பிளான டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.